ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை. அதிரை நிழலோடு நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்கும் இப்ராஹிம் பள்ளியில் தாங்க நிற்கிறோம். இப்ராஹிம் பள்ளியில் அருகாமையில் ஃபாத்திமா நகரை ஒட்டிய நம்ம மனை போடுறாங்க. அது தேவையுடையோர் அதிரை நிழலில் தொடர்பு கொள்ளலாம். இங்கே தாங்க வந்து 16 அடி பாதையை விட்டு பாத்திமா நகர்லேருந்து இறங்குற பாதைங்க. தற்போது அந்த வந்து ஃப்ளாட்டு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நீங்கள் தேவையுடையவர் வந்து நேரில் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ, எந்த ஃப்ளாட்டு தேவையோ நீங்கள் புக் செய்து கொள்ளலாங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே. மொத்தமே உங்களுக்கு வந்து 10 ஃப்ளாட் தான் வரும். தேவையுடையவர் உடனே நீங்கள் புக் செய்து கொள்ளுங்கள். பாதை அப்படியே போய் ரெண்டு பக்கம் பாத்திமா நகரம் இணைக்குது. கிராணிக்கடை மைதானம் தாங்க, கிராணி மைதானம் தான்.